இன்றைக்கி டோட்டலாக ஒரு 2 கிலோ கிட்ட ப்ரௌனி ஆர்டர் வந்திருந்ததுங்க. அதில் சென்னை ராணிப்பேட்டையிலேருந்து சத்யபிரியாங்கிற சிஸ்டர் வந்து 1 kg classic brownie order போட்டிருந்தாங்க. அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரௌனி கேக் மாதிரி இல்லாமல் ஃபஜ்ஜியாக செஞ்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம ப்ரௌனி வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும் சிஸ்டர், அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஃபஜ்ஜியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக் பண்ண வச்சுட்டு மதுரையிலேருந்து நூர்ஜஹானுங்கிற சிஸ்டர் வந்து ட்ரிபிள் சாக்லேட்டில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து சாக்லேட்னா ரொம்ப இஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எவ்வளோ சாக்லேட் மேலே போட முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய சாக்லேட் போட்டு கொடுங்க அப்படின்னு தான் பேசியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே செஞ்சு கொரியர் போட்டுட்டு நைட்டு டின்னர் ரெடி பண்ண வந்தாச்சு. மோஸ்ட்லி ராத்திரி நேரம் சாப்பாடு எங்கள் வீட்டில் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு தான் இருக்கும். அதுதான் ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன்னா அது நானும் என்னோடய பையனும் சாப்பிட்டுக்குருவோம். முட்டை போட்டு பாஸ்தா கிண்டி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனது. அதனால் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருந்தேன், அவங்களும் அதுவே செஞ்சிருமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே அப்படி சொன்னதுக்கப்புறம் வேறு என்ன வேலை, அப்படியே செஞ்சாச்சுங்க. இந்த ரெசிபி நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.